இரண்டாவது நாளாக இன்று சென்னையின் பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அது குறித்து நமது செய்தியாளர் அன்சரிடம் கேட்கலாம். அன்சர், சென்னையில இரண்டாவது நாளாக வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து சோதனையில ஈடுபட்டு வராங்க. அதை குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
நேற்றைய தினம் சவுகார்பேட்டை பகுதியில் எட்டுக்கும் மேற்பட்ட கடைகளில் வருமான வரித்துறையினர் மற்றும் சுங்கத்துறையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டார்கள். இன்றைய தினமும் இந்த இரண்டாவது நாளாக இந்த சோதனை தொடர்கிறது. சவுகார்பேட்டையில் பல்வேறு நகைக்கடைகள் மற்றும் நகைக்கடை உரிமையாளர்களின் வீடுகள், பங்கு பரிவர்த்தனை, பங்கு சந்தை முகவர்களின் அலுவலகங்கள் என பல்வேறு பகுதிகளில் தொடர் சோதனை தற்போதும் நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற சோதனையின் அடிப்படையில் சுமார் ரூபாய் இருபத்தைந்து கோடி ரூபாய் அளவிற்கான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் எட்டாம் தேதி இரவு ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என தெரிவித்த பின்னர் இவர்கள் அந்த நகைகளை எந்த அளவிற்கு விற்பனை செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பணத்திற்கு விற்பனை செய்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. அதற்காக வாடிக்கையாளர்கள் இந்த நகைக்கடைகளிலிருந்து எவ்வளவு நகைகளை வாங்கி சென்றிருக்கிறார்கள், இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் நகைகள் வாங்கும்போது அவர்கள் பேன் கார்டு மற்றும் அதற்கான ஆவணங்களை ஒப்படைத்திருக்கிறார்களா என்பன உள்ளிட்ட சோதனைகளும் நடைபெற்று வருகிறது. எனவே இந்த கடைகளிலிருந்து வாடிக்கையாளர்கள் வாங்கி சென்ற அந்த காட்சிகள் பதிவாகியுள்ள சிசிடிவி ஃபுட்டேஜுகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. ராஜலட்சுமி,
அன்சர், நீங்க சொன்னீங்க நேற்று நடந்த சோதனையில வந்து சுமார் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. தற்போது இந்த நிலையில இன்னைக்கு ஏதேனும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கா?
ஏற்கனவே இந்த இருபத்தைந்து கோடி ரூபாய் அளவிலான அந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இவர்கள் நகைகளின் கையிருப்பு எவ்வளவு, இந்த எட்டாம் தேதிக்கு பிறகு அவர்கள் எவ்வளவு நகைகளை விற்றிருக்கிறார்கள் என்பன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் வருமான வரித்துறை அதிகாரிகள் முன்வைத்ததாக தெரிகிறது. மேலும் அது தொடர்பான விற்பனை செய்த ஆவணங்கள் அனைத்தையுமே வருமான வரித்துறை அதிகாரிகளும் சுங்கத்துறை அதிகாரிகளும் நகைக்கடைக்காரர்களிடம் கேட்டிருக்கிறார்கள். அது தவிர மத்திய சுங்க புலனாய்வு இயக்குநரகத்திலிருந்து பல்வேறு மா பல்வேறு மாநிலங்களில் உள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் தகவல் வருகிறது. இந்த நோட்டீஸில் இவர்கள் எவ்வளவு நகைகளை விற்றிருக்கிறார்கள் என்பன உள்ளிட்ட அந்த தகவல்களை பதிவு செய்யும்படி கேட்டிருக்கிறார்கள். இந்த நோட்டீஸானது மற்ற மாநிலங்களில் உள்ள அனைத்து கடைகளுக்கும் விரைவில் அனுப்பப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இவர்கள் தற்போது வரை விற்றுள்ள அந்த நகைகளின் விவரங்களின் அடிப்படையில் இந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பெருமளவில் பணம் கைமாறும் இடங்களிலும் இந்த வருமான வரித்துறையினர் பெருமளவில் கை பணம் கைமாறும் இடங்களாக சந்தேகிக்கும் இடங்களிலும் தங்களது சோதனையை தொடர்ந்து வருகிறார்கள். நேற்றைய தினம் ஒரே நேரத்தில் இந்த சவுகார்பேட்டையில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலையில் உள்ள பல்வேறு கடைகளில் சோதனையை நடத்திய அவர்கள் இன்று அந்த கடைகளின் உரிமையாளர்கள் வீடுகளில் தொடர்ந்து சோதனையை நடத்தி வருகிறார்கள். மேற்கொண்டு ஏதேனும் ஆவணங்கள் சிக்குமா என்கிற அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. பெருமளவில் மொத்தமாக பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா என்கிற அடிப்படையிலும் அவர்கள் தங்களது சோதனை செய்து வருகிறார்கள். அதே போல மொத்தமாக பண பரிமாற்றம் நடைபெறுவதாக கருதப்படும் பர்மா பஜார் உள்ளிட்ட இடங்களிலும் அதிகாரிகள் இன்றைய தினம் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
சென்னையில் பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறையினர் இரண்டாவது நாளாக சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதை குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அன்சர்.